வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருப்பத்தூர் அருகே ஐயனார் மற்றும் காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கருப்பூர் கிராமத்தில் முற்காலத்தில் அந்த கிராமத்தை பரிபாலனம் செய்த வெள்ளாளன் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான ஸ்ரீ பொன்னரசு கூத்த ஐயனார் கோயில் உள்ளது. இக்கிராமத்தில் காவல் தெய்வமாக உள்ள இந்த ஐயனாரை சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். பதிமூணு ஆண்டுகளுக்கு பின்னர் இக்கோயில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விழாவையொட்டி பிரம்மாண்டமான யாகசாலை அமைத்து ஐயனாருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் யாக குண்டங்கள் அமைத்து சிவாச்சாரியார்கள் யாகசாலை பூஜைகளை நடத்தினர். முதற்கால யாகசாலை பிப்ரவரி பதினேழாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி காலை நான்காம் கால யாக பூஜையுடன் நிறைவு பெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு கோயிலை சுற்றி வந்து கோபுர கலசத்தை வந்தடைந்தது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்களுக்கு புனித தீர்த்தத்தால் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு கோயிலில் கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்பு மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் விநாயகர், பாலமுருகன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கும் புனித தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு விழா நிறைவடைந்தது. இவ்விழாவில் குன்றக்குடி தவத்திரு பொன்னம்பல அடிகளார், கொல்லிமலை சித்தர், காகபுஜண்ட ரிஷி குணசேகர சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகளை கருப்பூர் கிராமத்தார்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜி த்ரீ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.